நம்ம எந்த ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் நமக்குள்ள ரெண்டு விதமான சேஞ்சஸ் இருக்கும். ஒன்று, இந்த வேலையை நம்ம பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக முடிக்க போகிறோமா, இல்லை ரிசல்ட் ஓரியன்டாக முடிக்க போகிறோமா? ரிசல்ட் ஓரியன்டாக மட்டும் ஒரு விஷயத்தை அணுகும் போது நமக்கு அதை சரியாக செய்வோமா இல்லையான்ற கன்ஃபியூஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவே பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக ஒரு விஷயத்தை அணுகும் போது நமக்குள்ள முக்கியமான ஒரு சேஞ்ச் நடக்கும். அதுதான் கன்விக்ஷன்.
இயற்கைக்கு நல்லது கெட்டது தெரியாது. ஒருத்தரோட கன்விக்ஷன், அவனோட முனைப்பு தான் முடிவை டிசைட் பண்ணும்.
நிறைய யங்ஸ்டர்ஸ் ரிசல்ட் ஓரியன்டாக தான் வேலை செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன தோல்விகள் கூட அவங்க ரொம்ப சோர்வடைய வைக்குது.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
நம்ம செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய கன்விக்ஷனுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த கன்விக்ஷன் கம்மியாக இருக்கிறதே அவங்க அந்த வேலையில் தோல்வி அடையிறதுக்கான வாய்ப்புகளையும் ரொம்ப அதிகப்படுத்துது. இதே ஒரு விஷயத்தை பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக அணுகும் போது உங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன தோல்விகள் வரும்போது அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி போகிறதுங்கிற ஒரு ஃபோக்கஸ் மட்டும்தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நான் Dr.Ardhanaari மாணிக் வாசகம், உங்கள் மனநல மருத்துவர். Have a wonderful day.